Welcome to Ebenezer TNPSC academy. இன்றைக்கி நம்ம பார்க்க இருப்பது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். தமிழ்நாட்டில் விடுதலை போராட்ட காலங்களில் நம்ம பார்க்குற அந்த பாயிண்ட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சென்னை மாகாண சபை நிறுவப்பட்ட ஆண்டு 1884 மே 16ஆம் தேதி. சென்னை மாகாண சபை நிறுவப்பட்ட ஆண்டு. சென்னை இந்திய தேசிய காங்கிரஸ் முதல் போராட்டம் நடைபெற்ற வருஷம் வந்து 1885 பம்பாயில். முதல் போராட்டம் பம்பாய். தலைமை வகித்தவர் WC Banerjee. இதில் கலந்து கொண்டவர்கள் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா 72 பேர் கலந்துக்கிட்டாங்க. இதில் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையை சேர்ந்தவர்கள் வந்து மொத்தம் 22 பேர். ரெண்டாவது கூட்டம் வந்து கல்கத்தாவில் நடைபெற்றுச்சு. முதல் கூட்டம் நடைபெற்றது வந்து பம்பாய், செகண்ட் வந்து கல்கத்தா. 1885 முதல் கூட்டம். ரெண்டாவது கூட்டம் அதுக்கு அடுத்த வருஷமே 1886. சரிங்களா? அடுத்தது இந்திய தேசிய காங்கிரஸ் ரெண்டாவது கூட்டத்துக்கு யார் தலைமை வகித்தா அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஃபர்ஸ்ட் வந்து WC Banerjee, ரெண்டாவது தாதாபாய் நவ்ரோஜி. மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் யார் அப்படின்னா பக்ருதீன் தியாப்ஜி. வருஷம் வந்து 1887. கண்டினியூஸாக அடுத்தடுத்த வருஷங்கள். சரிங்களா? 1885, 86, 87. Okay. So WC Banerjee, Dadabhai Naoroji, Fakhruddin Tyabji. இந்த மூன்றாவது மாநாட்டிற்கு தலைமை வகித்த முதல் முஸ்லீம் தலைவர் இவர் தான், பக்ருதீன் தியாப்ஜி தான். அப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் மூன்றாவது கூட்டம் சென்னையில் எங்கே நடைபெற்றது அப்படின்னா 1000 விளக்கு மக்கீஸ் தோட்டத்தில் நடைபெற்றுச்சு. இதில் கலந்துக்கிட்டவங்க மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னா சென்னையில் 607 பேர் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. ஓகேவா? இந்த மூன்றாவது கூட்டத்தில் கலந்து கொண்ட சென்னையை சேர்ந்தவர்கள் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா 362 பேர். மொத்தமாக கலந்துக்கிட்டவங்க வந்து 607 பேர். சரிங்களா? 607 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் சென்னை பகுதியை சார்ந்தவர்கள் மட்டுமே 362 பேர். மீதி 607ல் 362 போச்சுன்னா மீதி எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்க எல்லாமே மற்ற பகுதிகளை சார்ந்தவர்கள். வேலூர் புரட்சி ஏற்பட்ட ஆண்டு 1806வது வருஷம். சென்னை வாசிகள் சங்கம் நிறுவப்பட்ட ஆண்டு 1852. சென்னை வாசிகள் சங்கம் யாரால் நிறுவப்பட்டதுன்னா கஜிலி லட்சுமி நரசு சீனிவாசனர் இவங்களால் நிறுவப்பட்டது தான் சென்னை வாசிகள் சங்கம். சித்திரவதை சட்டம் எந்த ஆண்டு முழுமையாக ஒழிக்கப்பட்டது அப்படின்னா 1862 ஒழிக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் முதல் இந்திய தலைமை நீதிபதி யார் அப்படின்னா முத்துசாமி தான் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் இந்திய தலைமை நீதிபதி. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் இந்திய தலைமை நீதிபதியாக முத்துசாமி நியமிக்கப்பட்ட வருஷம், இவர் வந்து முதல் இந்திய தலைமை நீதிபதி. சரிங்களா? வருஷம் வந்து 1877. இந்த இந்து பத்திரிகை எந்த வருடம் தொடங்கப்பட்டது அப்படின்னா 1878 தொடங்கப்பட்டுச்சு. இந்து அப்படின்னு இந்த ஹிந்து அப்படின்ற பத்திரிகை 1878. இந்த பத்திரிகை ஆரம்பித்தவர் யார் அப்படின்னா G Subramaniam M Veeraraghavachari. G Subramaniam M Veeraraghavachari. Swadesamitran அப்படிங்கிற பருவ இதழ் வந்து எந்த வருஷம் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1891 தொடங்கப்பட்டுச்சு. இது வந்து இதழ் நாளிதழாக மாறிய வருஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 வருஷத்துக்கு அப்புறம் 1891 பருவ இதழாக இருந்தது நாளிதழாக டெய்லி பேப்பராக மாறுச்சு. சரிங்களா? சுதேசமித்ரன் அப்படிங்கிற பருவ இதழ் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா 1891.
அது வந்து டெய்லி பேப்பராக மாறின வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1899. சென்னை மாகாணத்தினுடைய சபையினுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னா ரங்கையா, பி ரங்கையா தான் சென்னை மாகாண சபையினுடைய முதல் தலைவர். வங்க பிரிவினை ஏற்பட்ட வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1905வது வருஷம். வங்க பிரிவினை 1905. சுதேச இயக்கம் தோன்றுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வங்க பிரிவினை தான். 1905 ஏற்பட்ட வங்க பிரிவினை தான் சுதேசி இயக்கம் தோன்றுவதற்கு காரணமாக அமைஞ்சது. சுதேசி நீராவி கப்பல் வந்து எங்கு வஉசி தொடங்கினார் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடியில் தொடங்கினார், அது நமக்கு தெரியும். இந்த ரெண்டு கப்பலோட பேர் என்ன அப்படின்னா காளியா மற்றும் லாவு. காளியா மற்றும் லாவு, அந்த ரெண்டு கப்பல் அவருடைய நீராவி கப்பலுடைய நிறுவனம், அந்த நிறுவனத்தை ஸ்டார்ட் பண்றாரு தூத்துக்குடியில. இந்த ரெண்டு கப்பலுடைய பேரு காளியா அண்டு லாவு. எந்த ரெண்டு நகரங்களுக்கு இடையில கப்பல் போக்குவரத்து தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மற்றும் கொழும்புல அந்த ரெண்டு நகரங்களுக்கு இடையில போக்குவரத்து வஉசியோட கப்பல் நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஐரோப்பியர்களுக்கு சொந்தமான கோரல் ஆலைக்கு எதிராக நடைபெற்ற வேலை நிறுத்தத்துல தலைமையேற்றவர் வஉசி. வருஷம் 1908வது வருஷம். எந்த தலைவர் விடுதலை செய்யப்பட்டதை கொண்டாடுவதற்காக பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்ததற்காக வஉசியும் சிவாவும் கைது செய்யப்பட்டாங்க? பிபின் சந்திரபால். செக்கிழுத்த செம்மல் யாரு? வஉசி. சிறை தண்டனையிலிருந்து தப்பிக்க சுப்பிரமணிய பாரதி எங்கு போனாரு? பாண்டிச்சேரி போனாரு. பாண்டிச்சேரி புரட்சி காரணமாக இருந்த தலைவர்கள் V V. Subramaniam and Aravind Ghosh. V V. Subramaniam and Aravind Ghosh. புரட்சிகர வாத செய்தித்தாள்கள் ஆனால் இந்தியா, விஜயா மற்றும் சூரியோதயம் எங்கிருந்து வெளியேறுது அப்படின்னா பாண்டிச்சேரி. பாரத மாதா சங்கம் எந்த வருஷம் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா நீலகண்ட பிரம்மச்சாரி 1904. நீலகண்ட பிரம்மச்சாரி 1904. வாஞ்சிநாதன் எந்த ஊரை சார்ந்தவர்? செங்கோட்டையை சார்ந்தவர். வாஞ்சிநாதனுடைய ஊர் வந்து செங்கோட்டை. திருநெல்வேலி கலெக்டர் ராபர்ட் WD ash என்பவர் யாரால் கொல்லப்பட்டார்? திருநெல்வேலி கலெக்டர் ஆஷ் அப்படின்றவர் யாரால் கொல்லப்பட்டார் அப்படின்னா வாஞ்சிநாதன். எந்த வருஷம் அவரை சுட்டுக் கொன்னாங்க? 1911 ஜூன் 11. அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயில்ல அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்தோடு கூடிய மாட்டு வண்டி சிறந்தது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அன்னி பெசன்ட் அம்மையார். எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காங்க பாருங்களேன். அதிநவீன வசதிகளோடு கூடிய ரயில்ல ஒரு அடிமையா இருக்கிறத காட்டிலும் சுதந்திரத்தோடு கூடிய ஒரு மாட்டு வண்டி சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அழகா சொல்லியிருக்கிறாங்க. யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். விடுதலை பெற இந்தியா எப்படி துயருற்றது, இந்தியா ஒரு தேசம் என்ற ரெண்டு புத்தகங்களை எழுதியவர். விடுதலை பெற இந்தியா எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க அப்படின்னும் இந்தியா ஒரு தேசம் அப்படிங்கிற அந்த ரெண்டு புத்தகங்களை எழுதியவர் அன்னி பெசன்ட் அம்மையார். அவங்க எந்த வருஷம் இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவரானாங்க அப்படின்னா 1917. சென்னை திராவிட கழகம் எந்த வருஷம் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா 1912. ஆக்சுவலாக சென்னை திராவிட கழகம் எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டுச்சு, அதுதான் அதோட சரிங்களா.
தொழில் சங்கங்களை உருவாக்கி தொழிலாளர் வர்த்தகத்தை அணி திரட்டுவதில் முக்கிய பங்கு வகித்தவர் பி.பி. வாடியா. சென்னை திராவிட கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1912. சரிங்களா? இந்த பாயிண்ட் எடுத்துடலாம், ஒரே பாயிண்டாக இருக்கிறதுனால இது நமக்கு வேண்டாம். ஸோ சென்னை திராவிட கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1912. ஓகே. சென்னை திராவிட கழகத்துடைய செயலாளர் தி நடேசனார். சென்னை திராவிட கழகத்துடைய செயலாளர் தி நடேசனார். பிராமணர் அல்லாத மாணவர்களுக்காக திராவிட சங்க தங்கும் விடுதி யாரால் நிறுவப்பட்டது? நடேசனாரால் நிறுவப்பட்டது. பிராமண தென்னிந்திய நல உரிமை சங்கம் neethy katchy. தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கிய பத்திரிகை ஆங்கிலத்தில் ஜஸ்டிஸ், தமிழில் திராவிடன், தெலுங்குல ஆந்திர பிரகாசிகா. தன்னாட்சி இயக்கத்தை பிராமணர்களின் இயக்கம் என கூறியது neethy katchy. நீதி கட்சியினுடைய முதல் தலைவர் ஏ. சுப்ராயலு. 1923ஆம் ஆண்டு தேர்தலில் neethy katchy வெற்றி பெற்று முதலமைச்சரானவர் யார் அப்படின்னா பனகல் அரசர். 1919 ரவுலட் சட்டம் அப்படின்றது யாரையும் விசாரணையின்றி கைது செய்யலாம் அப்படின்னு சொன்னது. இதை பரிந்துரை செய்த குழுவின் தலைவர் சர் சிட்னி ரவுலட். காந்தி சென்னை மெரினா கடற்கரையில் உரையாற்றிய வருஷம் 1919 மார்ச் 18. மதுரையில் தன்னாட்சி இயக்கம் யாரால் தொடங்கப்பட்டது? George Joseph. Madurai மகள் யாரை ரோசாப்பூ துறை என்று அழைத்தனர் அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப். மதுரை மக்கள். சரிங்களா? ஸோ மதுரை மக்கள் யாரை ரோசாப்பூ துறை என்று அழைத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப்பை தான் அவங்க அழைச்சாங்க. கேரளாவில் பிறந்து, ஒன் செகண்ட், ஓகேங்களா? கேரளாவில் பிறந்திருந்தாலும் மதுரையில் வசிப்பதையே விரும்பி வழக்கறிஞராக பணி செய்தவர் யார் அப்படின்னா ஜார்ஜ் ஜோசப். சரிங்களா? ஜார்ஜ் ஜோசப் தான் வந்துட்டு கேரளாவில் பிறந்திருந்தாலும் மதுரையில் வசிப்பதையே விரும்பி வழக்கறிஞராக கொண்டவர். ஓகேங்களா? வழக்கறிஞராக பணி செய்தவர். ஓகேவா? ரைட். தமிழ்நாட்டில் குற்ற பரம்பரை சமூகங்களில் பாதுகாவலராக இருந்தவர் ஜார்ஜ் ஜோசப். கிலாபத் இயக்கம் எதற்காக அறிவிக்கப்பட்டது? கலீபா பதவியை மீட்பதற்காக. மதுரை தொழிலாளர் சங்கம் நிறுவுவதற்கு ஹார்வி மில் தொழிலாளர்களுக்கு உதவியது யார்? George Joseph. தமிழ்நாட்டில் கிலாபத் இயக்கத்திற்கு தலைமையேற்றவர் மௌலானா சௌகத் அலி. தமிழ்நாட்டில் கிலாபத் தினம் எந்த வருஷம், எந்த தினமும் வந்து எப்போ அதை எந்த வருஷமும் தினமும் ஆசரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா 1920 ஏப்ரல் 17. 1920 ஏப்ரல் 17. தமிழ்நாட்டில் கிலாபத் மாநாடு எங்கே நடைபெற்றது? ஈரோட்டில் நடைபெற்றுச்சு. தமிழகத்தில் எந்த பகுதி? One second. தமிழகத்தில் எந்த பகுதி கிலாபத் இயக்கத்தின் முக்கிய மையமாக திகழ்ந்தது? வாணியம்பாடி. முஸ்லீம் லீக்கினுடைய சென்னை கிளையை நிறுவியவர் யாகூப் ஹாசன். யாகூப் ஹாசன். முஸ்லீம் லீக்கினுடைய சென்னை கிளையை நிறுவிய யாகூப் ஹாசனுடன் நெருங்கிய தொடர்பு வச்சவர் யார் அப்படின்னா ராஜாஜி. சட்டமறுப்பு இயக்கம் துவங்குவதற்கு எப்பொழுது முடிவு செய்யப்பட்டது? 1921. 1922 சௌரி சௌரா நிகழ்வுல எத்தனை காவலர்கள் கொல்லப்பட்டனர்? 23. எந்த வருஷம் வேல்ஸ் வருகை புரிந்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேல்ஸ் வருகை புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னா 1922 ஜனவரி 13. சௌரி சௌரா 22 தான். அதே வருஷம்தான் வேல்ஸ் வருகையை வந்துட்டு அவங்க புறக்கணிச்சாங்க. ஒத்துழையாமை விலக்கி கொள்ள காரணம் சௌரி சௌரா நிகழ்வு. ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொள்ள காரணம் சௌரி சௌரா நிகழ்வு. வைக்கம் கோவிலில் வந்து சுற்றி வீதியில் நடக்க இருந்த தடை நீக்கப்பட்ட நாள் 1925. சேரன்மாதேவி குருகுலம் யாரால் நிறுவப்பட்டது? வி.வி. சுப்பிரமணியம். ஓகேங்களா? இந்த பிரச்சனையை, சேரன்மாதேவி குருகுல பிரச்சனையை எதிர்த்து பெரியாருக்கு ஆதரவாக தெரிவிச்சவர் யார் அப்படின்னா பி. வரதராஜ். periyar எந்த வருஷம் காங்கிரஸ் மாநாட்டிலிருந்து வெளியேறினாரு? 1925 நவம்பர் 21, காஞ்சிபுரம். எந்த வருஷம்? 1925 நவம்பர் 21. அது முன்னாடி காங்கிரஸ்ல தான் இருந்தார். periyar தொடங்கிய இயக்கம் என்ன இயக்கம் அப்படின்னா சுயமரியாதை இயக்கம் 1925. சுயராஜ்ய கட்சி யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா CR தாசன், மோதிலால் நேரு இவர்களால் வந்து சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்டுச்சு. அண்ட் சைமன் குழு எந்த வருஷம் ஏற்படுத்தப்பட்டது? 1927. சைமன் குழு ஏன் புறக்கணிக்கப்பட்டது? இந்தியர் அதில் ஒருவர் கூட இல்லை அப்படின்றது தான். சென்னையில் சைமன் குழு போராட்டத்திற்கு தலைமையேற்றவர் சத்தியமூர்த்தி. சைமன் குழு சென்னை வந்த ஆண்டு வந்து 1929 பிப்ரவரி 18. இந்திய தேசிய காங்கிரஸ் எந்த மாநாட்டில் முழுமையான சுதந்திரமே தனது இலக்கு அப்படின்னு அறிவிச்சது அப்படின்னா 1927. எந்த ஆண்டு பூரண சுயராஜ்யம் அப்படிங்கிற இலக்கு தீர்மானம் செய்யப்பட்டது? 1929 லாகூர்ல. ராவி நதிக்கரையில இந்திய தேசிய கொடி யாரால் ஏற்றப்பட்டது? நேருவால 1930 ஜனவரி 28ஆம் தேதி நிறைவேற்றப்பட்டுச்சு. ஓகேங்களா? ஸோ கொடி வந்து ஏற்றப்பட்டது. ஆக்சுவலாக இது ஏற்றப்பட்டது இல்லை, ஏற்றப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டங்கள் நம்ம பார்த்தோம். அதில் சில முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் கவர் ஆயிருக்கும். ஸோ தொடர்ந்து எபினேசர் TNPSC academy watch பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.